அற்புதமான ஒரு துவாவை ஓதினார்கள். குர்ஆன் சொல்லுகிற துவா. இன்னைக்கு பல மக்கள் துவா கேட்கிறார்கள், எங்களுக்கு இன்னென்ன மாதிரியான காரியங்கள் எல்லாம் நடக்க வேணும், என்னென்ன மாதிரியான காரியங்கள் தேவையோ அன்னென்ன மாதிரியான அத்தனை நல்ல காரியத்திற்கும் மொத்தமாக வாங்கி தருகிற ஒரு ஹோல்சேல் துவா ஹஸரத் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எனக்கு இப்பொழுது என்ன நலவை கொடுத்தாலும் அது எனக்கு ரொம்ப தேவை. சாப்பாடு இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை, யாரும் பழக்கம் இல்லை, ஊர்ல செய்யறதுக்கு வேலை இல்லை, எங்க தங்க போறேன் தெரியவே இல்லை, என்ன நீ கொடுத்தாலும் இப்ப எனக்கு ரொம்ப தேவை, எனக்கு தேவை, எதையாவது கொடு என்று ஒரு நன்மையை செய்துவிட்டு துவா செய்தார்கள். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த வார்த்தையை நீங்கள் ஆழமாக உங்கள் உள்ளங்களிலே பதித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய துவா அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு நன்மையை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். ஒரு நன்மையை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அப்பொழுது அந்த துஆ அங்கீகரிப்பதற்கு மிக நெருக்கமாக மாறுகிறது. துவா செஞ்சாங்க, அல்லாஹ் தஆலா அதற்கடுத்து உதவியை செய்தான். வரலாறு சொல்கிறது, அதற்கு பிறகு மதியனிலிருந்து போகிற பொழுது அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்தான். தங்கிறதுக்கு இடம் கொடுத்திருந்தான், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்திருந்தான், நிக்கா செஞ்சு கொடுத்தான், ஒரு பெரிய குடும்பத்தோடு தொடர்பை கொடுத்தான், நபிமார்களின் குடும்பத்தோடு தொடர்பை கொடுத்தான். மதியனிலிருந்து மறுபடியும் எகிப்துக்கு திரும்பும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் வெறும் மூசாவாக வந்தார். திரும்பி போகிற பொழுது மூசா ரசூலுல்லாவாக போனார். இப்படி பல அருள் கிடைத்தது. இங்கே நமக்கான செய்தி என்னன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் சரி நமக்கு என்ன, ரெண்டு பேரும் நின்னா நின்று போட்டோம், எல்லாரும் பிடிக்கிற மாதிரி தண்ணியை கடைசியில லைன்ல நின்று பிடிச்சிட்டு போட்டுமே என்று நினைத்து ஒதுங்கி நிற்கவில்லை. தன்னால் என்ன முடியும், இவர்களுக்கு என்ன செய்யலாம், என்ன அந்த சிந்தனைக்கு வந்தார்கள். அதுதான் நலவை பிறருக்கு நாடுதல் என்று பெருமானார் சொன்ன அந்த வார்த்தை. அதை மிகச்சிறப்பாக செய்தார்கள். இந்த பண்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலிருந்து ஒட்டுமொத்த உலகமும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். எனவேதான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே அதை ஆண்டாண்டு காலம் படித்து இந்த ஒட்டுமொத்த மக்களும் பின்பற்றுவதற்கு தகுதி மிக்கதாக அல்லாஹ் அதை பதிவு செய்து வைத்திருக்கிறான். இப்ப அன்பு சகோதரர்களே, நம்முடைய நிலைப்பாடு அப்படி இருக்க வேண்டும். நாம் எல்லோருக்குமானவராக, நன்மைகளை கடத்தக்கூடியவராக, உபகாரம் செய்யக்கூடிய உபகாரியாக. உலகத்திலே ரெண்டு விதமான மக்கள் வாழ்வார்கள். ஒன்று, எல்லோருக்கும் நன்மைகள் செய்து உபகாரம் செய்யக்கூடிய மனோநிலையை பெற்று தன்னால் முடிந்ததை செய்யக்கூடியவர்கள். இன்னொன்னு, ஏனோ தானோ என்று இருந்து கொண்டு ஒரு விதமான அசட்டுத்தனத்தோடு அல்லது ஒரு விதமான அகங்காரத்தோடு நான் ஏன் போகணும், தேடி வந்தா பார்த்துக்கலாம் என்பது போன்றுண்டான சிந்தனையோடு அநீதியின் பக்கம் நிற்கக்கூடியவர்களாக மக்கள் இருப்பார்கள். இந்த ரெண்டில் எந்த பக்கத்தில் நாம் நிற்க போறோம் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் நபிமார்கள் நான் சொன்ன முதல் தரத்தில் உள்ளவர்கள். நல்லோர்களும் அப்படித்தான். உமர் ரலியல்லாஹுவின் வரலாறுகள் எல்லாம் உள்ளபடியே வாசிப்பதோடு மட்டுமல்ல, அவர்களின் வரலாற்றை கண்ணில் எடுத்து ஒத்திக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்கார நாயகர் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
முஹர்ரம் மாதம் இது. கடந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 23வது நாளில் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவர்களுடைய அந்த நினைவு நாளும் இப்பொழுதுதான் கடந்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பல்வேறு தலைவர்கள் பல்வேறு விதமாக நல்ல உயர்ந்து பேசியிருக்கிறார்கள். ஒரு விஷயம் போதும், இந்த நாடு சிறக்க வேண்டும் என்றால் உமரின் கையில் ஆட்சி கொடுக்கப்பட வேண்டும் என்று மகாத்மா அண்ணல் காந்தி சொன்னார். அப்படி என்றால் புரிந்து கொள்ளலாம் எவ்வளவு தூரம் அவரின் ஆட்சியும் அவருடைய சிறந்த நேர்மையும் நீதியும் சகோதர சமயத்து மக்களினுடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். வரலாற்றில் எழுதுறாங்க, உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அவர்கள் ஆட்சி செய்வது மதீனாவிலே. அவர்கள் சொன்னார்கள், யூப்ரட்டிஸ் நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்னைக்கும் ஓடுகிறது. ஈராக், சிரியா, துர்க்கி இந்த மூன்று பெரிய நாட்டோடும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலம் தான் யூப்ரட்டிஸ். சுமார் 2800 கிலோமீட்டர் தூரம் அந்த நதியின் நீளம் மட்டும் இருக்கிறது. அந்த நதிக்கரையிலே ஒரு வாய் பேச முடியாத ஜீவன், ஒரு நாய் பசியோடு பட்டினியோடு இறந்து போய்விட்டால் இந்த உமர் அல்லாவிடத்திலே பதில் சொல்ல வேண்டும். இந்த உமரின் ஆட்சியில் மதீனா எங்கோ இருக்கிறது, யூப்ரட்டிஸ் வேற எங்கோ இருக்கிறது. அந்த இடத்திலும் கூட அதுவும் என் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிதான். அங்கே ஒரு வாயில்லா ஜீவன், ஒரு நாய் பசியோடு இறந்து போய்விட்டாலும் கூட அல்லாவின் சன்னிதானத்திலே நான் பதில் சொல்லியாக வேண்டும் என்றார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நான் எவ்வளவு தூரம் அக்கறைன்னு பார்த்துங்க. மனிதர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினங்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற சிறந்த சிந்தனையை தாங்கி நின்றவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இது யார் கொடுத்தது? இஸ்லாம் கொடுத்த வரம் அது, நபிகள் கொடுத்த பாடம் அது. எனவேதான் ராத்திரி அவர்களுக்கு படுக்கைக்கு போனால் உலர்ந்து உலர்ந்து படுப்பார்கள், உறக்கமே வராது. எழுந்து நடமாடுவார்கள், ஊரை அப்படியே சுத்துவார்கள். எதற்கு? நேர போக்கிற்கா? நாமும் பல சமயங்களிலே வெளியே அப்படியே உலா வருகிறோம். எதற்கு? நேரத்தை கடத்த வேண்டும், அல்லது கொஞ்சம் கொஞ்சம் உல்லாசமாக நம்முடைய நேரங்கள் கழிய வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் உமருக்கு இந்த ரெண்டு காரணமுமே இல்லை. வேற எதற்கு? மக்களின் நிலை எவ்வாறு இருக்கிறது, என்ன குறை இருக்குது, அவங்க எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறாங்க, எப்படியான நம்முடைய ஆட்சியினுடைய அமைப்பை இன்னும் சிறப்பாக மீட்டெடுக்கலாம், மாத்தலாம் என்று நினைத்தார்கள். எனவே சுத்தினார்கள். அப்படித்தான் அவர்கள் ஒரு நாள் போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீட்டின் வாசலிலே ஒருவர் மேற்கும் கிழக்கும் அப்படியே குறுக்கு நெருக்க ஓடி ஓடி வர்றாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாறு வேஷத்தில் போயிருக்காங்க. என்னப்பா விஷயம் கேட்டாங்க. பேசாம போயா அப்படின்னு அவரு. நானே கைகால் பதட்டத்தோடு நிற்கிறேன், என்னையாவா போ அப்படின்னு ஒரு விதமான அதட்டத்தோடு அவர் பேசுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு புரிஞ்சு ஏதோ முக்கியமான நெருக்கடி.
கொஞ்சம் வீட்டை பக்கத்துல போய் காது கொடுத்து கேட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள சத்தமா கேட்குது, ஒரு பெண்ணுடைய சத்தம், ஏதோ வலியில துடிக்கிற மாதிரி தெரியுது. உமர் ரலியல்லாஹு புரிஞ்சுக்கிட்டாங்க, பிரசவ வலிதான், வேற ஒன்றும் இல்லை, ஏதாவது பண்ணணும். உடனே வீட்டுக்கு போனாங்க. கலீஃபா தன் மனைவியை கூப்பிட்டாங்க, வாங்கண்டு. கூப்பிட்டு நேர போய் கொண்டு விட்டுட்டு பிரசவம் பாருங்க என்று தன் மனைவியை கொண்டு வந்து சேர்த்தார்கள். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பெண்மணி குழந்தை பெற்றெடுத்தால் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு கலீஃபாவின் மனைவி வெளியே வந்து சொன்னாங்களா, யா அமீர் அல் முஃமினீன் அபிஷிர், அமீர் அல் முஃமினீன் அவர்களே சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், உங்கள் தோழருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பந்தான் இவருக்கு தூக்கி வாரி போடுச்சு, ஆகா போ அப்படின்னு சொன்னது அமீருல் முஃமினீனா, உமர்கிட்டயா இப்படி பேசிட்டோம் என்று அந்த மனிதர் யோசித்தார். அதற்கு பிறகு அவர் வருந்தினார், கை செய்தப்பட்டார் என்றெல்லாம் வரலாறு போகிறது. ஒரு சராசரி மனிதனின் தேவை என்ன என்பதையும் கூட யோசித்து அதை நிறைவேற்றுகிற, அதை எப்படி சிறப்பாக அவருக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற பக்குவத்தையும் அந்த மிகச்சிறந்த புரிதலையும் பெற்றவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வரலாறுகளை சொல்லலாம். இப்ப பிறருக்கு நலன் நாடுதல் என்பதுதான் இஸ்லாம். அதை தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. உலகத்தில் எப்படி எப்படி எல்லாம் நலனை நாடிருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றில் எழுதுறாங்க, பெரிய செல்வந்தர், கோடீஸ்வரர், அன்றைய காலத்திலேயே மில்லியன் கணக்கில் அவர் வியாபாரம் செய்திருக்கிறார். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், எவ்வளவு பெரிய வியாபாரி என்பதை, அவர் எவ்வளவு பெரிய முதலுக்கும் வியாபாரத்திற்கும் சொந்தமானவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். மதீனாவிற்குள் ஒரு நாள் பெரும் சத்தம், ஒரு பெரிய திருவிழா மாதிரி சத்தம். ஆயிஷா அம்மா கேட்டாங்க, என்னங்க ஒரே கூகுன்னு சத்தமா கிடக்குது? அப்ப சொன்னாங்க, அப்துல் ரஹ்மான் சிரியாவிலிருந்து வியாபாரத்தை முடிச்சுட்டு வர்றாரு, 700 ஒட்டகமும் அந்த 700 ஒட்டகத்துக்கு மேல சரக்கும் வந்திருக்கு அப்படின்றார். ஒரு ஒட்டகம் 10 லாரி சரக்கு பிடிக்கும். ஒரு ஒட்டகம் என்பது 10 லாரிக்கு எவ்வளவு ஏத்தலாமோ அவ்வளவு தூரம் அதிலே ஏத்தலாம். 700 ஒட்டகத்தோடு சரக்கோடு வருகிறார், எனவேதான் இந்த சத்தம் என்றார்களாம். அவ்வளவு பெரிய செல்வந்தர். அவர்கிட்ட கேட்டாங்க, இப்படி பேசாம உங்களுடைய வியாபாரத்துல ஓஹோன்னு இருக்கிறீங்களங்க, எப்படி நீங்க எப்படி வளர்ந்தீங்க? ஒரு காசு இல்லாமல் வெறும் கடனோடு மதீனாவினுடைய சந்தைக்கு போனார். மதீனாவின் சந்தைக்கு போய் வெத்து ஒரு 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 சில திருகங்களை கொண்டு வியாபாரத்தை துவங்கினார். ஓஹோ என்று வளர்ந்தார். எப்படி வளர்ந்தீங்க? ரெண்டு காரணம் சொன்னாங்க, முக்கியமான காரணம். ஒரு காரணம், நான் அதிக லாபம் வேண்டும் என்று எதிர்பார்க்கவே மாட்டேன், என்ன கிடைக்கிறதோ எடுத்துக்கொள்வேன், லாபத்தை குறைத்து வைப்பேன், அதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு பரக்கச் செய்வான். ஒன்னு. ரெண்டாவது, முடிவாயிடுச்சுன்னா வித்துருவேன். இன்னும் 2 நாள் போச்சுன்னா இந்த இதனுடைய மார்க்கெட் லெவல் கூடுமே, இன்னும் ஒரு 10 நாள் போச்சுன்னா அடுத்த மாசம் இதுக்கு டிமாண்ட் அதிகமாகுமே, வச்சு விற்கலாம், அடுத்து தள்ளிக்கலாம், நமக்கு லாபம் இன்னும் அதிகமாக கிடைக்கும் என்றெல்லாம் யோசிக்கவே மாட்டேன். வியாபாரமாகி விட்டதா உடனடியாக கைமாற்றி விடுவேன் என்று ஹசரத் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னார்கள். அந்த விற்பனையிலும் கூட பிறருக்கு நலம். இதுதான் அவர்களின் வாழ்க்கையை, தரத்தை, அவர்களுடைய தொழிலினுடைய வியாபாரத்தினுடைய வெற்றியின் சூட்சுமமாக இருந்தது என்பதை வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. சஹாபாக்கள் ஒருத்தர் இருந்தாங்களாம், ஒரு குதிரையை போய் ஒரு ஒட்டகத்தை போய் மார்க்கெட்டில் பேசி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெறும் 3000 திர்ஹம். அந்த ஒட்டகம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் மக்கள்லாம் தெரிஞ்சவங்களாம் வந்து பார்க்கும் பொழுது அந்த மக்கள்லாம் சொன்னாங்களாம், எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு கேட்டாங்களாம். 3000 ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொன்னாங்களாம். பார்த்துட்டு சொன்னாங்களாம் அந்த மக்கள், இல்லையே இந்த ஒட்டகம் வந்து ஒரு 5000 ரூபாய் கொடுத்தாலும் தகுமானதாக இருக்குது, 5000 ரூபாய் கொடுத்தாலும் இந்த ஒட்டகத்துக்கு தகும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இந்த வாங்கினவர் வேகமாக ஓடி போய் யார்கிட்ட போய் வாங்கினாரோ அவர்கிட்ட 2000 ரூபாய் கூட எக்ஸ்ட்ரா கொடுத்தாராம். ஏன்னா இது 5000 ரூபாய்க்கு தகுன்னு மக்கள்லாம் சொல்றாங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழிஞ்சுது, அந்த ஒட்டகத்தை பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு நல்ல குதிரை வீரர், அதாவது குதிரையை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய போர்க்களங்களில் எல்லாம் சிறப்பாக செயல்படக்கூடிய வந்து பார்க்கிறாரு. அவரை பார்த்துட்டு கேட்டாங்க, எவ்வளவுக்கு வாங்கினீங்க? 5000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு அவர் பெருமையோடு. அந்த குதிரை வீரர் சொன்னாங்க, இல்லை 7000 ரூபாய் கொடுத்தாலும் இது தகுந்தான், அவ்வளவு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அற்புதமான வாகனமாக இருக்கிறது என்று சொன்னாராம். உடனே இவர் மறுபடியும் ஓடி போனாராம், யார்கிட்ட வாங்கினமோ அவர்கிட்ட போய் 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுத்தாராம். நீங்க பார்க்கறத பார்த்தா வாழ தெரியாத மனுஷனா இருப்பார் அவரு அப்படின்னு பார்க்குற மாதிரி தெரியுது. இன்னைக்கு நம்மள்ட்ட அப்படி இருந்திருந்தா ரொம்ப அப்படியா, நல்ல வேலை பரவாயில்ல, 2 ரூபா கம்மியா வாங்கிட்டேன் இல்ல, இதுதான் என்னுடைய சாமர்த்தியம். 2000 ரூபாய் கம்மி பண்ணி குறைச்சி எப்படியும் அடிச்சு பாசி தூக்கிட்டேன் தூள், என் கூட போனவங்களாம் அப்படி பார்த்தாங்க என்னை, எவ்வளவு தந்திரமான ஆளா இருக்கப்பா என்று நினைப்போம். ஆனால் ஒரு வியாபாரத்திலும் கூட பிறருக்கு நலவை செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒரு அற்புதமான வழிக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரம் என்பது, கொடுக்கல் வாங்கல் என்பது இரண்டு நபர்களின் நலனை சார்ந்தது, இருவரின் நலனை சார்ந்தது. அதிலும் கூட முடிந்த அளவுக்கு நான் பிறருக்கு உபகாரியாக நன்மை செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தந்த ஒப்பற்ற மார்க்கத்தினுடைய வழியில் வந்தவர்கள் நாம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, எனவேதான் மூசா அலைஹிஸ்ஸலாமின் வரலாறு நமக்கு அவ்வளவு பெரிய அழகிய பாடத்தை கற்றுத்தருகிறது. இன்னைக்கும் கூட நீங்க நம்ம சென்னையில் இருக்கிறோம், சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்ல ஒரு பில்டிங் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சித்திக் சராய் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் வந்தால் போனால் தங்குவதற்கு உண்டான ஒரு இடம். அதன் வரலாற்றுக்கு பின்னால் போய் பார்த்தால் அந்த வரலாற்றை படிக்கிற பொழுது அப்படி நான் நெகிழ்ந்து போய்விட்டேன்.
வேலூர் மாவட்டத்திலே கீழ்விசாரம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் பிறந்தவர் தான் அப்துல் ஹக்கீம் சாஹிப். இன்னைக்கு மேல் விசாரத்திலே அப்துல் ஹக்கீம் காலேஜ் என்று ஒரு கல்லூரி இருக்கிறது. அப்துல் ஹக்கீம் அவர்கள் உள்ளபடியே அவர் அந்த பகுதிக்காரர் அல்ல, தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய மூதாதைகள்லாம் தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்தவங்க. அவங்களுக்கு அங்கதான் தொழில். அவங்க அப்பா ஒரு சின்ன தொழிலை வைத்து அப்படியே முன்னேறி கொண்டிருக்கிறார். ஆனால் பல நஷ்டம் அவருக்கு, பல நஷ்டம். கடைசியில் அவருக்கு ஒரு விருப்பம், ஆசை. தன்னுடைய மகன்கிட்ட சொன்னாரு, பாப்பா உனக்கு பிற்காலத்தில் அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்தா நீ 4 பேருக்கு நல்ல, 4 பேருக்கு உதவியா நீ இருக்கணும். குறிப்பாக வெளி மாநிலத்திலிருந்து முஸ்லீம்கள் இங்கே மதராஸிற்கு வந்தால் சென்ட்ரல் பகுதியிலே தங்குறதுக்கு எந்த ஏற்பாடுமே இல்லை. எனவே அல்லாஹ் உனக்கு பொருளாதாரத்தை கொடுத்தா, அன்னைக்கு காலகட்டத்தில் ராமசாமி ரெட்டியார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அந்த இடத்துல ஒரு லாட்ஜ் வச்சிருந்தாராம், முஸ்லீம்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னாராம். இன்னைக்கு பார்க்குறோம்ல, எல்லாருக்கும் வீடு உண்டு, முஸ்லீமா உங்களுக்கு வீடு கிடையாது. முஸ்லீம் என்று பெயர் தெரிந்தால் வீடு கொடுப்பதில்லை. அவமானத்தின் உச்சம் அது. உங்களுக்கு தெரியலாம், குஜராத்திலே 400 வீடுகள் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட், அதுல ஒரே ஒரு பெண்ணு, அதுவும் கவர்மெண்ட் அப்பார்ட்மெண்ட், அது முஸ்லீம் பெண்மணி வீடு வாங்கியிருக்கிறார்கள். 399 பேரும் சேர்ந்து நின்று எதிர்க்கிறான், இந்த அம்மாவுக்கு வீடு கொடுக்க கூடாது. ஏன்? அவங்க முஸ்லீம். இது ஒரு பொது புத்தியிலே பதிவு செய்யப்பட்டு விட்டது. முஸ்லீம்கள் என்றாலே அவர்கள் ஒரு ஒவ்வாமைக்கு சொந்தக்காரர்கள் என்பதை பதிய வைத்து விட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடை, அதனுடைய கேடை இன்று நாம் அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப அன்னைக்கே, நான் சொல்றது 1800களிலே உள்ள கதை. அன்னைக்கே அந்த ஆள் வந்து முஸ்லீம் என்ன, உங்களுக்கு ரூம்லாம் கிடையாது, காசு தரையா கொஞ்சம் கூட்டு கொடுக்குறேன், வேண்டாம் நீங்க வெளியே போங்க என்று துரத்தி விட்டிருக்கிறார். அதிலே அவருடைய அப்பாவும் அனுபவப்பட்டிருக்காரு. இப்ப மகன்கிட்ட சொல்றாரு, உனக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்தா அந்த இடத்துல முஸ்லீம்கள் பயன்படுத்தக்கூடிய விதத்திலே ஒரு நிறுவனத்தை, ஒரு இடத்தை கட்டி கொடுக்கணுமான்னு சொல்றாரு. அல்லாஹ் காலம் ஓடுகிறது. அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்திலே நல்ல வளத்தை தந்தான். அந்த நேரத்தில் அந்த இடத்தில் 50,000 ரூபாய், 1800களில் 50,000ங்கிறது பல கோடிகளுக்கு மதிப்பானது. 50,000 ரூபாய் கொடுத்து அந்த இடத்தை வாங்கி 50,000 ரூபாய் செலவு செய்து ஒரு பில்டிங் கட்டினாரு. அந்த பில்டிங் தான் தன்னுடைய அப்பா பேரை வச்சாரு. அவங்க அப்பா பேரு சித்திக், சித்திக் சராய் என்று வைத்தார். அன்பு சகோதரர்களே, இன்னைக்கு வரை அதனுடைய பயன்பாடு இருக்கிறது. நூற்றாண்டுகள் கடந்து விட்டது, இன்னைக்கு வரையே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு கட்டும் பொழுது 3 நாள் ஃப்ரீயா தங்கிக்கலாம், அதுக்கு மேல ஒரு சின்ன தொகை. இன்னைக்கும் அந்த சின்ன தொகையோடு தான் அது பயன்பாட்டில் இருக்கிறது. நான் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், வாழும் காலத்தில் வாழ்ந்து மறைந்ததற்கு பிறகும் நம்முடைய பேர் நிற்க வேண்டும் என்றால் நாம் பொதுமான மக்களாக, எல்லோருக்குமானவராக, ஏதாவது 4 நன்மைகளை உபகாரங்களை எல்லா மக்களுக்கும் செய்யக்கூடியவராக வாழ வேண்டும். அதுதான் நம்மை அடையாளப்படுத்தும். நாம் மறைந்ததற்கு பிறகும் நமக்கான துஆவாக அது மாற்றித் தரும். இதைதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அழகாக செய்தார்கள். எனவேதான் மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி இந்த விஷயங்களையும் கூட அல்லாஹ் பதிவு செய்கிறான். அவர் இறைச்சி கொடுத்தாரு, தண்ணி, அந்த தண்ணி இறைச்சி கொடுத்து நின்று துவா செஞ்சாரு. அதுக்கு பின்னாடி அந்த தண்ணி இறைச்சி கொடுத்ததுக்கு கூலி கொடுப்பதற்கு அப்பா கூப்பிட்டாரு, இவங்க போனாங்க என்ற அந்த வரலாற்றை எல்லாம் கதையாக அப்படியே நமக்கு முன்னால் தருவதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், அவர்களை போன்று உண்டான நன்மையையும் உபகாரத்தையும் எல்லோருக்கும் செய்யக்கூடியவராக நீங்களும் வாழ்வதற்கு முயற்சியுங்கள். நான் பல தடவை சொல்வதுண்டு, நாம் நமக்கானவராக மட்டும் கிடையாது, நாம் நம் குடும்பத்துக்கானவராக மட்டும் கிடையாது, நாம் நம் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு மட்டுமானவராக கிடையாது, நாம் எல்லோருக்கும் ஆனவர் என்கின்ற சிந்தனையை திரும்பவும் திரும்பவும் நம் உள்ளங்களிலும் நம் சிந்தனைகளிலும் நிறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அல்லாஹ் எல்லோருக்குமாக செய்யக்கூடிய சேவைகளின் அந்த வரிசையில் நம் பெயரையும் இணைப்பான். அந்த இணைப்பு தான் நம் மரணத்திற்கு பிறகும் அவர்களின் வாயிலிருந்து கல்விலிருந்து துஆவாக நமக்கு வந்து நிற்கும். சமீபத்தில் கடந்த ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால் வடபழனி பள்ளியினுடைய இமாம் அவர்கள் அல்லாஹுவின் அழை